தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய பகுதி நட்டாத்தி கிராமம். இந்த நட்டாத்தி கிராமத்துக்கு உட்பட்ட காட்டு தண்ணீர்லாம், அதாவது மழை பெய்து வீணாகக்கூடிய காட்டு தண்ணீர், மழை தண்ணீர்லாம் போகக்கூடிய அந்த ஊர் வழியாக வரக்கூடிய ஒரு கால்வாயை தான் பார்க்கிங்க. அதாவது அரசியல் பிழைகளை மட்டும்தான் நம்ம குறிப்பிட்டு இருக்கோம். அரசியல் பிழைக்கு அப்பாற்பட்டு ஒரு வேலை நடக்கக்கூடிய இடம், அருமையான வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பகுதியில் உள்ள இந்த தண்ணீர் போகக்கூடிய பாதையை அழகாக செப்பனிட்டு வச்சுருக்காங்க நட்டாத்தி பஞ்சாயத்து நிர்வாகத்தார். அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நிறைய இடங்களில் போகிறோம் நாங்கள். நிறைய இடங்களில் போகிறதுல வந்து பிழைகள் தான் இருக்கே தவிர அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. மழைக்காலம் துவங்கிவிட்ட ஒரு சூழ்நிலையில் நட்டாத்தி கிராம பஞ்சாயத்து நிர்வாகம் அந்த மழைநீர் வடிந்து செல்வதற்குரிய வடிகால் பாதையை சிறப்பான முறையில் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பாருங்க, காட்டுங்க. இந்த ஊர்லேருந்து அந்த பக்கம் நட்டாத்தி இருக்குது. நட்டாத்திலேருந்து அங்கே வரைக்கும் அந்த வேலைகளை மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் பண்ணுறதை பாருங்க, அருமையாக அந்த தண்ணீர் போவதற்குரிய வேலைகளை இந்த நட்டாத்தி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த நட்டாத்தி பஞ்சாயத்து வந்து ஒரு முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்களிடத்தில் வந்து ஒரு சிறந்த பஞ்சாயத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் அப்படிங்கிற ஒரு விருதையும் வாங்கின பஞ்சாயத்து. அதற்கு முன்மாதிரியாக விளங்கி இந்த ஒரு கால்வாய் பணியை ரொம்ப சுத்தப்படுத்தி அழகாக கொண்டு போகிறாங்க. செம்மைப்படுத்தி, அழகுபடுத்தி, சீர்படுத்தி, அகலப்படுத்தி அருமையாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த காட்டு தண்ணியெலாம் உடைச்சி ஊருக்குள்ளே போகாது. இந்த காட்டு தண்ணீர் வந்து அழகாக பெய்யக்கூடிய மழை நீர்லாம் இந்த அழகாக அந்த கால்வாயில் போய் அங்கே இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த சுப்பனத்து குளத்துக்குள்ள போய் விழுந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குளங்களில் போய் சேர்ந்துடும். மக்களுக்கு பாதிப்பு வராது, பிரச்சனை வராது, ஆபத்து வராது, பேராபத்து வராது. இந்த சூழ்நிலையை அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக இந்த நட்டாத்தி பஞ்சாயத்து நிர்வாகத்திற்கும் இந்த வேலையை துரிதப்படுத்த நடவடிக்கை எடுத்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் ஏரல் தாசில்தார் அவர்களுக்கும் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் இந்த இனிய தருணத்தில் அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.